நீ என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறது, என் கையில் அதிகாரம் இருக்கு, என் கையில் சாட்டை இருக்கு, எனக்கு என்ன தோணுதோ அதைத்தான் செய்வேன், உன் இஷ்டம் இருக்கலாம் எதுவும் செய்ய முடியாது அப்படிங்கிற அந்த ஆணவ போக்கு இருக்கு பார்த்தீங்களா, அது நிச்சயமா cricket டை அழிச்சிரும்.
He picks it up at the chance.
ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான முதல் ஒரு நாள் போட்டியில 7 விக்கெட் வித்தியாசத்துல இந்தியா தோல்வியை தழுவியிருந்தாங்க. இந்த நிலையில ரெண்டாவது ஒரு நாள் போட்டியில 2 விக்கெட் வித்தியாசத்துல தோல்வியை தழுவி தொடரையும் இழந்திருக்காங்க. அந்த தோல்விக்கு என்ன காரணம், அடிப்படை காரணம் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோவில் பேச போறோம். மூணே மூணு ஓவர்கள் தாங்க ஆஸ்திரேலியாவுடைய வெற்றியை எளிதாக்குச்சு, இந்தியாவுடைய தோல்வியை உறுதியாக்கிருச்சு அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆஸ்திரேலியா 35 ஓவர்களில் 175 ரன்கள் அடிச்சிருப்பாங்க, 5 மெயினான விக்கெட்டுகளை இழந்திருப்பாங்க. அப்போ போட்டி இந்தியாவுடைய கண்ட்ரோலில் தான் இருக்குது. கடைசி 15 ஓவருக்கு 90 ரன்கள் அடிக்கணும். ஆனால் பெரிய பேட்ஸ்மேன்கள் பின்னாடி கிடையாது. பொதுவாக ஆஸ்திரேலியாவே ஃபுல் டீம் இறங்கலை. ஏற்கனவே உள்ள பழைய எக்ஸ்பீரியன்ஸ் ப்ளஸ் அதிரடி பிளேயர்கள்லாம் யாருமே வந்து ஆஸ்திரேலியாவில் கிடையாது. சொல்கிற மாதிரி பிளேயர்கள் 2-3 பேர் தான் இருக்கான். மிச்சல் மார்ஸு, டிராவிஸ் ஹெட்டு, இன்னொருத்தன் வந்து அலெக்ஸ் கேரி. இவங்க 3 பேர் தான் சொல்கிற மாதிரி பழைய அதிரடி பிளேயர்கள். மற்ற எல்லாருமே புதுசு. இந்த புது ஆட்களை வச்சு அனுபவம் மிக்க ஆக்ரோஷமிக்க இந்தியாவை ஈஸியாக மடக்கிட்டாங்க. அதுதான் நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. 36வது ஓவரை ஹர்ஷித் ராணா போட வர்றாப்புல. யாரு? கௌதம் கம்பீரோட செல்ல பிள்ளை ஹர்ஷித் ராணா போட வர்றாப்புல. அந்த ஓவரில் 2 பவுண்டரி உட்பட 12 ரன்கள் போகுது. ஆனால் நல்லா ஆடிக்கிட்டு இருந்த ஷார்ட் விக்கெட்டை எடுக்கிறாப்புல. 36வது ஓவரில் 12 ரன் போகுது. 37வது ஓவரை அக்சர் பட்டேல் நல்லா இழுத்து பிடிச்சி போடுறாப்புல. வெறும் 3 ரன்கள் மட்டும்தான் கொடுக்குறாப்புல. அக்சர் பட்டேல் நல்லா பாராட்டலாங்க. அடுத்து 38வது ஓவரை ஹர்ஷித் ராணா போட வர்றாப்புல. அந்த ஓவரில் ஒரு 6 உட்பட 14 ரன்கள் போகுதுங்க. ஒவ்வொரு ஓவர்லையும் ஒரு ஒய்டை வேற போட்டு விட்டுறாப்புல. 36வது ஓவர் 12, 38வது ஓவர் 14 கொடுக்காப்புல. அடுத்து 39வது ஓவரை அக்சர் பட்டேல் போட வந்து இழுத்து பிடிச்சி மறுபடியும் 3 ரன் கொடுக்குறாப்புல. ரெண்டாயிட்ட குறைச்சு குறைச்சு கொடுக்குறான் மனுஷன் அக்சர் பட்டேல். இந்த ஆள் என்ன பண்றான், எக்ஸட்ரா கொடுத்து கொடுத்து ரொம்ப ஈஸியாக்கிடுறான் ஆஸ்திரேலியாவுக்கு சேஸ் பண்றது. மறுபடியும் 40வது ஓவரை போட வர்றாப்புல. 40வது ஓவரில் 9 ரன்கள் போகுது. அந்த ஹர்ஷித் ராணா போட்ட 3 ஓவர் 36, 38, 40 இந்த 3 ஓவர்கள்லையும் 12 + 14 + 9 மொத்தம் 35 ரன்கள். 3 ஓவருக்கு 35 ரன்கள் அடிச்சா என்ன ஆகுது?
18 பாலுக்கு 35 ரன்கள், ஒரே ஒரு விக்கெட்டை மட்டும் அதில் எடுத்திருந்தாப்புல. அதில் வந்து அந்த ஓவனா மிச்சல் ஓவன் யாருனே தெரியல, மனுஷன் காட்டு காட்டுன்னு காட்டுறாங்க. அவெல்லாம் ஓடியே விளையாண்டதே இல்லை, அடிச்சு பிரிச்சு எடுக்கிறான் மனுஷன். 23 பாலுக்கு 36 ரன்கள் அடிச்சது அந்த செக்மெண்ட்ல அந்த ஓவன் அடிச்சது. அந்த செக்மெண்ட் தான் ஆஸ்திரேலியாவுடைய வெற்றியை ரொம்ப ஈஸியாக்கிருச்சுங்க. 8 விக்கெட் போனாலும் 46 ஓவர்களே அடிச்சிட்டாங்க. நல்லா கவனிக்கணும், 8 விக்கெட் போயிருச்சு கடைசியில், ஆனாலும் 46 மிச்சம் 4 ஓவர்கள் வச்சு அடிச்சிட்டாங்க. அதுக்கு காரணம் இந்த 3 ஓவர்களில் குயிக்காக அடிச்ச 35 ரன்கள் தான். மற்ற டீம்கள்லாம் என்ன பண்ணியிருப்பாங்க, நார்மலாக இந்த இடத்துல ஆடி இருந்தா கன்ஃபார்மாக 50வது ஓவர் வரைக்கும் ரொம்ப குரூஷியலாக மேட்ச் போயிருக்கும். இந்தியா 80% ஜெயிச்சிருக்கும் என்னைய கேட்டா. இந்த இடத்துல கொஞ்சம் கவனமாக போட்டிருந்தா. இதுக்கு தாங்க எக்ஸ்பீரியன்ஸ் பவுலர் வேணுங்கிறது. சமி மாதிரி ஆள் இந்த இடத்துல எல்லாம் இருந்தாப்புல அப்படின்னா நிச்சயமா டோட்டலாக போட்டியோட கேமை கண்டிப்பாக மாற்றிருப்பாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, சமியை தூக்கி நீ வந்து பேச்சை கேட்க மாட்டேங்கிற, உனக்கு உடல் தகுதி இல்லை அப்படின்னு சொல்லி தூக்கி தூர போட்டாங்க. ஆனால் அங்கே உள்ளூர் போட்டியில் 40 ஓவர் வீசி 11 மெய்டன் 7 விக்கெட் எடுத்து இந்த உள்ளூர் அணியை, தன்னோட உள்ளூர் அணியை ஜெயிக்க வச்சுக்கிட்டு இருக்கான் மனுஷன் முகமது சமி. இவங்க என்னடான்னா கதை விட்டுக்கிட்டு இருக்காங்க, அவருக்கு ஃபிட்டு இல்லை, அவர் வந்து இன்னும் முழுமையாக குணமாகலை, என்னடா கதை சொல்றீங்க, உனக்கு பிடிக்கல எடுக்கலை சொல்லிட்டு விட்டுட்டு போயிட்டே இரேன். இப்போ இந்த தோக்குறதுக்கு காரணம் நீ வேணும் வேணும்னு எடுத்த உங்களுடைய செல்ல பிள்ளை ஹர்ஷித் ராணாவும் நிதிஷ்குமார் ரெட்டியும் தான். நிதிஷ்குமார் ரெட்டிகிட்ட பெரிய 0, 3 ஓவர் போட வச்சாங்க ஸ்டார்டிங்கில், 24 ரன் அடிச்சாங்க. ஓவருக்கு 8 ரன், 24 ரன் அடிச்சாங்க. பேட்டிங்கில் ஒன்றுமே இல்லை, 8 ரன் 9 ரன் அடிச்சாப்புல நிதிஷ்குமார் அவுட்டு. ஹர்ஷித் ராணா பேட்டிங்கில் ஒரு 20 ரன் அடிச்சாப்புல. ஏன்னா பேட்டிங்கில் 8வது இறங்கி 9வது இறங்கி 20 ரன் தேவைக்காக ஒன்று வைக்க முடியுமா? ஒன்னே எடுத்தது பவுலிங்கில் 8 ஓவரை போட்டு மனுஷன் 58 ரன் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 8 பெர் ஓவர் ரன் ரேட்டு. இருக்கிறதுலையே இருக்கிற பவுலர்களையே அதிக எக்கனாமியில் கொடுத்தது, அதிக ரன் வாரி வழங்கினது இந்த ஹர்ஷித் ராணா தான். ஹர்ஷித் ராணா ஓவரை தான் போட்டு பொழந்துட்டாங்க. 2 விக்கெட் எடுத்தாப்புல, பிரயோஜனம் இல்லையே. கடைசியில் தோக்குறதுக்கு காரணம் நீனா தான் ஆயிட்ட. 3 ஓவருக்கு 35 ரன்னா என்ன ஆகுறது? அதனால இந்த தோல்விக்கு காரணம் 36, 38, 40 இந்த 3 ஓவர்களில் 35 ரன்கள் ஆஸ்திரேலியா அடித்தது ஆஸ்திரேலியாவுடைய வெற்றிக்கும் இந்தியாவுடைய தோல்விக்கும் காரணம் அமைஞ்சு போச்சு. ஹர்ஷித் ராணா அனுபவம் இல்லை அப்படிங்கிறத தெளிவாக காமிச்சாப்புல. அந்த இடத்துல ஒரு எக்ஸ்பீரியன்ஸான பவுலராக இருந்தால் ஒரு ஸ்லோ டெலிவரி போடுவான், ஒரு பவுன்சர் போடுவான், ரன்களை கண்ட்ரோல் பண்ணிடுவான். ஒரு நாள் போட்டிகளை பொறுத்த வரைக்கும் விக்கெட் எடுக்கிறது எவ்வளவு முக்கியமோ அதே அளவு முக்கியம் ரன் ரேட்டை வந்து கம்மியாக கொடுக்கறது. இப்போ சிராஜ் வந்து அர்ஷித் சிங்லாம் பெருசாக விக்கெட் எடுக்கிறனாலும் சிராஜ் ஒரு விக்கெட், அர்ஷித் 2 விக்கெட் எடுத்தாங்க. ஆனால் 10 ஓவர் போட்டு வெறும் 43 ரன்களை தான் அர்ஷித் சிங் கொடுத்துருந்தாப்புல. அதே மாதிரி சிராஜும் 4 சம்திங்ல தான் ரன் ரேட் கொடுத்துருந்தாப்புல.
அவங்க பணியை ஓரளவு அவங்களால முடிஞ்ச அளவுக்கு செஞ்சாங்க. இப்போ இந்த ஹர்ஷித் ராணா ஓவரை போட்டு பொழந்ததும் நிதிஷ்குமார் ரெட்டி ஃபெயிலியர் ஆனதும் இந்தியாவோட தோல்விக்கு அடிப்படை காரணம் அமைஞ்சு போச்சு. முன்னாள் cricket வீரர்கள்லாம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ரிஸ்ட் ஸ்பின்னான குல்தீப் யாதவை பிளேயிங் லெவனில் சேர்க்கணும். ஆஸ்திரேலியா இங்கிலாந்து மாதிரியான ஆடுகளங்களில் குல்தீப் யாதவ் வந்து நல்லா போடுவாப்புல, பேட்ஸ்மேன்கள் திணறுவாங்க, குல்தீப் யாதவ் பிளேயிங் லெவலில் சேரு அப்படின்னு ஒரு அட்வைஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அந்த காம்பீர் எதையுமே காதில் வாங்கலைங்க. நீ என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறது, என் கையில் அதிகாரம் இருக்கு, என் கையில் சாட்டை இருக்கு, எனக்கு என்ன தோணுதோ அதைத்தான் செய்வேன், உன் இஷ்டம் இருக்கலாம் எதுவும் செய்ய முடியாது அப்படிங்கிற அந்த ஆணவ போக்கு இருக்கு பார்த்தீங்களா, அது நிச்சயமா cricket டை அழிச்சிரும். இப்பவும் திருந்துவாங்க நினைக்கிறீங்களா? யாரு இந்த காம்பீர் மற்றும் அகர்கர் கூட்டணி திருந்துவாங்க நினைக்கிறீங்களா? கண்டிப்பா திருந்தவே மாட்டாங்க. இவங்க எவ்வளவு அடி வாங்கினாலும் சரி அவங்க செய்யறதான் செய்வாங்க, எவன் பேச்சையும் காதுல வாங்க மாட்டாங்க. வேணா எழுதி வச்சுக்கோங்க, இந்த மூணாவது ஓடியிலையும் எந்த சேஞ்சும் பண்ண மாட்டாங்க. குல்தீப்பை எடுக்க மாட்டாங்க, பிரசித் கிருஷ்ணாவை எடுக்க மாட்டாங்க, இதே காம்போட தான் இறக்குவாங்க. வேணா பாருங்க. மேட்ச் முடிஞ்சதும் சுப்மான் கில்ட்ட வந்து கேட்பாங்க, என்ன இந்த தோல்விக்கு என்ன காரணம் அப்படின்ட்டு. சில கேட்சுகளை நாங்கள் விட்டுட்டோம், அது வந்து தோல்விக்கு ஒரு காரணம் அமைஞ்சு போச்சு. கேட்சுகளை விட்டது ஒரு பின்னடைவு தான், ஆனால் அதுவே தோல்விக்கு காரணம் இல்லை. இப்போ நம்ம சொன்ன விஷயம்தான் அடிப்படை காரணம் தோல்விக்கு. சுப்மான் கில் சொல்ல முடியுமா பத்திரிகையாளர் சந்திப்புல இந்த மாதிரி இந்த செக்மெண்ட்ல ஹர்ஷித் ராணா ரன்களை வாரி வழங்கிட்டாப்ல, அதனால தோத்தது காரணம் சொல்ல முடியுமா? மவனை நீ சொல்லிட்டு நீ ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கு போயிட முடியுமா? கதவை பூட்டி வச்சுக்கிட்டு காம்பீர் வெளு வெளுன்னு வெளுத்துருவான். காம்பீருடைய செல்ல பிள்ளை யாரு? ஹர்ஷித் ராணா. நீ அவனை பத்தி எதுவும் வாயை திறக்க முடியாது. அதனால அப்படி மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு ஒரு சில கேட்சை ட்ராப் பண்ணோம், அது வந்து தோல்விக்கு காரணமாக அமைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. என்ன மாதிரி ஒரு அணியை தன்னுடைய கண்ட்ரோலுக்கு கீழே தனக்கு அதிகாரம் இருக்கு அப்படிங்கிறதுக்காக எந்த அளவுக்கு ஒரு அடிமைப்படுத்துற மாதிரி தான் சொல்றதை தான் கேட்கணும், தான் நினைச்சதை தான் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி மனநிலை இந்த காம்பீருக்கு இருக்குங்க. இந்த மாதிரி மனநிலை இந்திய cricket அணியை வளர விடாது. இவங்க தன்னுடைய இந்த மாதிரியான மனோபாவத்தை கண்டிப்பாக மாற்றிக்கணும். இல்லைன்னா அது இந்திய cricket அணிக்கு பெரிய நஷ்டத்தை உண்டு பண்ணிடும். இப்படியே இருந்தால் தோப்பாங்க, தோப்பாங்க, தோத்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த இவங்க ரெண்டு பேரையும், இந்த யார் அஜித் அகர்கரையும் காம்பீரையும் ஒட்டு மொத்தமாக தூக்கி வீசினா மட்டும்தான் நீண்ட காலத்துக்கு இந்திய அணி டாமினேட் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பொதுவான கருத்தாக இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.